வேலை செய்யும் இடத்திலும் ஆத்ம உணர்வு சாத்தியமா?
ஓம் சாந்தி. நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம வேலைகளை செய்யும்போது அதில் நம்ம பிஸியாக ஆகிறதுங்கிறது நேச்சுரலான விஷயந்தான். ஏன்னா சிலருக்கு வெறும் உடல் மூலமாக செய்யக்கூடிய வேலை இருக்கும். அதிகமாக புத்தியை நம்ம அதில் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சமைக்கிறோம், இல்லை நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறோம், துவைக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம புத்தியை அதிகமாக அதில் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு ஆஃபீஸில் போகிறோம், ஒர்க் பண்ணுறோன்னா அங்கே ஃபுல்லாக நம்மளோட மனசு புத்தியை அதில் ஃபுல்லாக ஈடுபடுத்தணும். அப்போ ஆத்ம உணர்வுங்கிறது என்னென்னா, நம்ம ஆத்மா ஒரு ஜோதிர் பிந்துவாக இந்த உடலை நடத்தக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைவில் இருக்கிறது மட்டும் கிடையாது, அதுவும் ஆத்ம உணர்வு. மேலும் ஆத்மா நம்மளுடைய இயற்கையான ஒரு தன்மை என்ன, அதில் நிலச்சிருக்கிறதும் ஆத்ம உணர்வு தான். நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, ஆரம்பிக்கும் போது இதை இறைவன் பரமாத்மா செய்ய வைக்கிறாரு, நான் இதை அமைதியாக செய்கிறேன். அப்போ நம்ம அந்த காரியங்கள் எவ்வளோ நிறைய வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் இறைவன் செய்விக்கிறாருன்னு எண்ணம் இருக்கும்போது அதை நம்ம ஈஸியாக செய்யலாம். மேலும் ஆத்ம உணர்வுனா ஆத்மா தன்னுடைய உண்மையான குணத்தில் நிலச்சிருக்கிறது. அந்த காரியத்தை செய்யும்போது நம்ம மனநிலை அமைதியாக இருக்குது, சந்தோஷமாக அதை செய்கிறோம், அன்பாக செய்கிறோம். மேலும் அது ஒரு வேலை கடமைன்னு நினைக்காம இது கூட இன்னொருத்தருக்கு செய்யக்கூடிய ஒரு சர்வீஸ், ஒரு சேவைன்னு நினச்சிட்டு செய்கிறோம். என்னால் முடியுது, நான் இதை செய்கிறேன். அதை நம்ம அறிவை யூஸ் பண்ணலாம், உடலை யூஸ் பண்ணலாம், எதை வேணாலும் சரி. ஆனால் இது கூட இன்னொருத்தருக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய, இதில் அவங்களுக்கும் நிறைய பேருக்கு நன்மை இருக்குது, எனக்கும் இருக்குது. அப்படி நினச்சிட்டு நம்ம காரியங்களை நம்ம செய்யும்போது, நான் தான் செய்யணுமா, நான் இவ்வளோ செய்கிறேன், கஷ்டப்பட்டு செய்கிறேன், எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, அதுலேருந்தெல்லாம் விலகி ரொம்ப லேசான மனநிலையோட அன்பாக சந்தோஷமாக நம்ம செய்கிறது கூட ஆத்ம உணர்வில் நிலைச்சிருப்பது தான். மேலும் அந்த காரியத்தை கடவுள்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டேங்கன்னா, இதை நல்லா நான் செய்யணும் அப்படின்னு அவரோட நினைவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுவும் ஆத்ம உணர்வு தான். இல்லை நம்ம வெறும் வேலையோட கான்ஷியஸ்லேயே போயிட்டோம், ஒர்க் கான்ஷியஸ்லேயே போயிட்டோன்னா அது நமக்கு ஒரு பெரிய சுமையாக தான் தெரியும். செய்து முடித்தோன்னே நமக்கு சந்தோஷமோ திருப்தியோ இருக்காது. ஓம் சாந்தி.